படவா ஒரு வாட்டி இச்சு விட்டான் வெளியே உனக்கு.
எங்கள் கிராமம் வடகுச்சிப்பாளையம் மதுரா செங்கமேடு கிராமம். எங்கள் சின்ன சிறிய கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் அருகாமையில் உள்ள தரிசு புறம்போக்கு நிலத்தை வேறு ஒருவர்களுக்கு பட்டா கொடுக்க வந்து அளவீடு செய்தார்கள். நாங்கள் கிராம பொதுமக்கள் இந்த பள்ளிக்கூடத்துக்கும் இடம் இல்லை. இப்போ மூதாதையர் காலத்திலிருந்து மாடு விரட்டுறதுக்கும் இடம் இல்லாத இடத்துல வந்து நீங்கள் பட்டா கொடுக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினோம். மீண்டும் அவர்களுக்கு இந்த தரிசு நிலத்தை தான் நாங்கள் பட்டா கொடுப்போம், வேற எங்கே போ பாட்டை புறம்போக்கில் கொடுக்க மாட்டோம், நீர்வழி புறம்போக்கில் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னாங்க. அப்படினால ஊர் மக்கள் எங்களுக்கு எதிர்காலத்தில் அது மருதநகர் என்ற ஒரு இடத்தை அரசு அங்கீகாரம் பெற்ற மனப்பிரிவு போட்டு தொள்ளாயிரம் மனைகள் போடப்பட்டது. அதில் வந்து மக்கள் குடியேறி வீடு கட்டிருக்கிறாங்க. மக்கள் தான் மக்கள் தொகை அதிகரிக்கும். அப்போ அரிசி அரசு பள்ளிக்கு இடம் வருவாய் இல்லாத இப்போ தொடக்கப்பள்ளியாக இருக்கும் ஸ்கூலு, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி வர வசதி ஏற்படும் போது எங்கள் கிரா எங்கள் கிராமத்துக்கு இடம் இல்லாமல் போயிடும். அந்த நில அந்த காலத்தில் வந்து அப்புறம் வேறு வேறு இடத்துக்கு நாங்கள் தேர்வு செய்யறதுக்கோ இடம் இருக்குதோ நாங்கள் போக முடியாது. எங்கள் கிராம மக்கள் அதிகம் சிரமப்படுவார்கள். அதே மாதிரி மாடு மிரட்டுறதுக்கும் மாடு மிரட்டுற இடத்துக்கும் மாடு இடம் இல்லை, அந்த இடத்துக்கும் எங்களுக்கு சிரமமாக இருக்குது. அதனால அந்த இடத்தில் வேறு ஒருவருக்கு பட்டா வழங்கக்கூடாதுன்றது எங்கள் கிராம மக்களுடைய பொது கருத்தாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
அதனால எங்க வந்திருக்கீங்க நீங்க இப்ப?
இப்போ அரசு ஆட்சியர் அலுவலகம், விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் வந்திருக்கிறோம்.
பேரு?
எம் வெங்கடேசன், சங்கம் செங்கமேடு.
என்ன ஊரு?
எங்க செங்கமேடு கிராமத்துல எங்களுக்கு இருக்கிறதே கொஞ்சம் இடம் தான் சார் இருக்குது. அதை வந்து இப்ப ஆக்கிரமிப்பு பண்றாங்க. எங்களுக்கு அடுத்த இடத்து அடுத்தவங்களுக்கு வந்து நாங்க பட்டா கொடுக்க போறோம் அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க எங்க ஊர்ல அங்க ஸ்கூலுக்கு இடமே கிடையாது, கொஞ்சம் தான் இடம் இருக்குது. அங்க ஸ்கூலுக்கு எங்களுக்கு இடம் வேணும்னு நாங்க மறிக்கிறோம். ஆனா அவங்க மீண்டும் அங்க நாங்க பட்டா கொடுக்க போறோம் அப்படின்னு அவங்க மறு சொல்றாங்க. கொஞ்சம் இடம் எங்களுக்கு மந்தக்கரையா நாங்க வச்சு பொங்க மாசம் மாசம் வருஷம் வருஷம் பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சு அங்கதான் பொங்கல் வச்சு மாடு மேட்டுவோம். மாட்டு திருவிழால அங்கதான் பண்ணுவோம். அந்த இடத்துல அவங்க பட்டா கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. நாங்க தடங்கல் பண்றோம். அவங்க மீண்டும் நாங்க இந்த இடம் பட்டா கொடுக்க தான் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு இடம் வேணும்னு கேக்குறாங்க. எங்களுக்கு ஸ்கூலுக்கும் இடம், பசங்க பிள்ளைங்க விளையாட கொள்ள இடம் கிடையாது. இந்த ஸ்கூல் ஒட்டுல உறைஞ்சால ரோடு போகுது. அந்த ரோடை நாங்க மாத்தி போடணுன்றதுனால எங்களுக்கு இடம் நாங்க கொடுக்க மாட்டோம்னு நாங்க சொல்றோம். பட்டா கொடுக்க மாட்டோம், நாங்க மாத்தி எங்கன்னா கொடுங்க, இங்க கொடுக்காதீங்க, எங்களுக்கு இடம் வேணும்னு நாங்க கேக்குறோம். எங்களுக்கு சின்ன கிராமம் தான். அந்த இடம் வந்து ஒன்னே முக்கா ஏக்கர், ஒன்னே முக்கா ஏக்கர், ஒரு ஏக்கர். அதுலயே ஸ்கூல் கட்டிக்கிறாங்க. அதுலயே ஏதோ கொஞ்சம் இடம் இருக்குது. அதுலயே ஸ்கூல் கட்டி அதுலயே கொஞ்சம் இடம் இருக்குது.
சார், நாங்க கொடுக்க மறுத்தாக்கா நாங்க சாலை மறியல் பண்ணுவோம். கொடுக்க மறுத்தாக்கா நாங்க சாலை மறியல் பண்ணுவோம்.
பேர், ஊரு சொல்லுங்க.
என் என் பேர் எம் லதா, வடகுச்சிப்பாளையம் பஞ்சாயத்து, செங்கமேடு.
ஓகே.